வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் இதுவரை இருபத்தி ஐந்து அத்தியாயங்கள் வாசித்திருக்கிறேன். கேள்வி நேரம் பகுதியில் நான்காவது கேள்வி நேரம் பகுதியில் முப்பது கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. அதன் விடைகளை காண்போமா? வாருங்கள். ஒன்று. பகவானுடைய நாபியில் தாமரை மலரிலிருந்து பிரம்மா படைக்கப்பட்டார். இரண்டு. முனிவர்களின் சாபத்தால் யாதவர்கள் ஒருவருக்கு ஒருவர் தங்களுக்குள்ளேயே அடித்து கொண்டு மாண்டார்கள். மூன்று. மகாபாரத யுத்தத்தில் விதுரர் கலந்து கொள்ளவில்லை. நான்கு. பல புண்ணிய தீர்த்தங்களுக்கு கிளம்பிச் சென்ற விதுரர் ஒரு நாள் பிரபாச தீர்த்தத்தை அடைந்தபோது பாரத போரில் பாண்டவர்களே வென்றார்கள் என்பதை தெரிந்து கொண்டார். ஐந்து. விதுரர் யமுனை ஆற்றங்கரையை அடைந்தபோது அங்கு பாகவத பக்தரான உத்தவரை கண்டார். ஆறு. உத்தவர் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய நெருங்கிய நண்பர், பிரகஸ்பதியின் மாணவர், உத்தம குணங்களை உடையவர், சாந்த குணமுடையவர். ஏழு. ஸ்ரீ கிருஷ்ணன் உத்தவருக்கும் மைத்ரேயருக்கும் தத்துவ உபதேசங்களை வழங்கினார். எட்டு. ஸ்ரீ கிருஷ்ணர் உத்தவரை பத்ரிகாசிரமம் செல்லும்படி கூறினார். ஒன்பது. ஹரித்வாரத்தில் கங்கை கரையில் மைத்ரேய மகரிஷியை விதுரர் சந்தித்தார். பத்து. ஸ்ரீ கிருஷ்ணன் மைத்ரேய மகரிஷியிடம் விதுரருக்கு ஞான உபதேசம், அதாவது ஆத்ம ஞானம் செய்ய சொன்னார். பதினொன்று. தான் எங்கிருந்து வந்தோம் என அறிந்து கொள்ள விரும்பினார். பன்னிரண்டு. இல்லை. பதிமூன்று. தப தப தவம் செய்யுமாறு பகவான் கூறினார். பதினான்கு. மிகச்சிறந்த வைகுண்டத்தை காட்டி அருளினார். பதினைந்து. நான்கு பக்கங்களிலும் தேவர்கள் துதிக்கும் சரீரம் தொடர்பான ஆசைகளற்ற பிறப்பு இறப்பு மற்றும் மரண பயமற்றது ஸ்ரீவைகுண்டம். பதினாறு. ஆயிரம் தேவ வருடங்கள். பதினேழு. தாமரை மலரின் தண்டு வழியாக. பதினெட்டு. மகாவிஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் கண்டார். பத்தொன்பது. சிருஷ்டி செய்கிறேன் என்ற அகங்காரம் தோன்றக்கூடாது என்று வேண்டினார். இருபது. பிரபஞ்சத்தை எப்படி பிரம்மா சிருஷ்டி செய்ய ஆரம்பித்தார் என்பதை சொல்லத் தொடங்கினார். இருபத்தி ஒன்று. பிரம்மதேவன் தான் தோன்றிய தாமரை மலரை மூன்று லோகமாக பிரித்தார். இருபத்தி இரண்டு. பூலோகம், புவர்வுலோகம், சுவர்லோகம் இம்மூன்று லோகங்களும் உற்பத்தி நாசம் இரண்டையும் உடையதாக இருக்கின்றது.
இருபத்தி மூன்று. பிரளயங்கள் மூன்று வகைப்படும். பிரம்மாவின் தசவித சிருஷ்டி. ஒன்று பிராகிருதம் ஆறு வகை, இரண்டு வைகிருதம் மூன்று வகை, மூன்று தேவ சிருஷ்டி. இருபத்தி ஐந்து. பிராகிருத சிருஷ்டி ஆறு வகைப்படும். இருபத்தி ஆறு. வைகிருத சிருஷ்டி மூன்று வகைப்படும். இருபத்தி ஏழு. அஞ்ஞானத்திலிருந்து வெளியே வந்தால்தான் ஞானம் பயன்படும். இருபத்தி எட்டு. காலத்தில் முடிவினால் ஏற்படும் பிரளயம் நித்திய பிரளயம். இருபத்தி ஒன்பது. பிரம்மதேவனின் பத்தாவது சிருஷ்டி தேவ சிருஷ்டி. முப்பது. ரஜோகுணத்துடன் கர்மமே பிரதானமாக இருக்கும் சிருஷ்டி மனுஷ்ய சிருஷ்டி. இந்த முப்பது கேள்விகளுக்கும் விடைகள் தெரிந்து கொண்டீர்களா? அடுத்த கேள்வி நேரம் பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.